Hello friends, welcome to Penmani. Pudina என்ற பெயரை கேட்டாலே புத்துணர்ச்சியான அதன் நறுமணம்தான் பலருக்கும் நினைவில் வரும். மேலும் புதினாவில் நாம் எதிர்பாராத பல வகையான nanmaigal இருக்கின்றன. புதினாவில் 600 வகைகள் உள்ளன. பல வகைகள் இருப்பது போலவே புதினாவின் பலன்களும் அதிகம்தான். புதினாவில் உள்ள மென்தால் இதன் சிறப்புகளுக்கு காரணம் என்று சொல்லலாம். பொதுவாக புதினா உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கும் தன்மை உடையது. எலுமிச்சை சாற்றுடன் புதினா சேர்த்து அருந்தும் போது உடலுக்கு குளிர்ச்சி மற்றும் புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். வெளியில் செல்லும் போது சிறிது புதினா இலைகளை மென்றுவிட்டு சென்றால் நல்ல மவுத் ஃப்ரெஷ்னராக இருக்கும். புதினா இலைகளை காய வைத்து அரைத்து வைத்த பொடியை பயன்படுத்தி தயாரிக்கும் மின்ட் டீ கூட அருந்தலாம். ஆஸ்துமா தொல்லை இருப்பவர்களுக்கு புதினாவின் வாசனை நல்ல நிவாரணம் கொடுக்கும் பொருளாக உதவும். மூக்கடைப்பு சமயத்திலும் அதன் நறுமணத்தை சுவாசிக்கும் போது மூக்கடைப்பு நீங்கும். புதினாவில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருப்பதால் மன அழுத்தத்தை குறைக்கும். கீரை வகை என்பதால் நார்ச்சத்து உள்ள பொருள். அஜீரண கோளாறுகளை தவிர்க்க மிகவும் நல்ல உணவுப் பொருளாக புதினா இருக்கிறது. நார்ச்சத்து தவிர புதினாவில் வைட்டமின் ஏ, மாங்கனீஸ், இரும்புச்சத்து, ஃபோலேட் ஆகிய சத்துக்களும் உள்ளன. வைட்டமின் ஏ இருப்பதால் கண் பார்வை கோளாறுகளை சரி செய்யும் தன்மை உடையது. எடை குறைப்பில் இருப்பவர்கள் புதினா இலைகளை டீ, ஜூஸ் என ஏதாவது ஒரு வகையில் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். தாய்ப்பால் கொடுக்கும் பெண்களுக்கு முலைக்காம்பில் வெடிப்பு உண்டாகி வலி ஏற்படும். அந்த சமயத்தில் அந்த இடத்தில் புதினா இலைகளின் சாறு அல்லது புதினா இலைகளை தேய்த்து விட்டால் வலி குறையும். இரவில் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளை தண்ணீரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வைத்திருந்து மறுநாள் அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக அருந்தலாம். எலுமிச்சை சாறுடன் சர்க்கரை சேர்த்து அத்துடன் புதினா இலைகளை போட்டு உடனடியாக சாப்பிடலாம். உடனடி எனர்ஜி கிடைக்கும். எடை குறைப்புக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம penmani யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.